வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கப்பட்ட எதிர்நீச்சல் சீரியலை சுபம் போட்டு முடித்து வைத்தார் ஜீவானந்தம். கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு மேல் சன் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட இந்த சீரியலை பெண்கள் மட்டுமில்ல, நிறைய ஆண்களும் பார்த்து கொண்டாடினார்கள். திடீரென இந்த சீரியலை முடித்தது அனைவருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. டிஆர்பியில கலக்கிக் கொண்டிருக்கும் எதிர்நீச்சல் சீரியலை சன் டிவியின் தலைமை சீக்கிரம் முடித்து வைக்குமாறு கட்டளை போட்டது. அதனால் குடும்ப பெண்கள் முன்னேறுவதை காட்டாமல் திடீரென அவசரமாய் இயக்குநர் ஜீவானந்தம் அதற்கு என் கார்டு போட்டுவிட்டார். குணசேகரன் கர்வம் குறையாமல் திருந்துவது போலவும் குணசேகரன் கர்வம் குறையாமல் திருந்துவது போலவும் வீட்டு மருமகள் அனைவரும் முன்னேறுவதை ஸ்லைடு ஷோவில் காட்டி முடித்துவிட்டனர். குடும்ப மருமகள்கள் அனைவரும் மிகவும் மாடர்னாக இறுதியில் வருவது போல காட்டிய பின் சுபம் போட்டு விட்டார் ஜீவானந்தம். இந்த குணசேகரன் வேஷ்டி சட்டை கட்டியிருக்கிறான். ஆனால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படிக்கட்டிலும் என்னை போல் ஆயிரம் குணசேகரன் வருவான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி இருப்பான். அவர்களையெல்லாம் தாண்டி வெற்றி அடையுங்கள் என தனக்கு உண்டான மிடுக்கில் கர்வம் குறையாமல் பேசிவிட்டு ஜெயிலில் செல்கிறார் குணசேகரன். குணசேகரன் தங்கை ஆதிரையின் கதை என்ன ஆனது என்று தெரியவில்லை. அதேபோல் கரிகாலன் மற்றும் ஜான்சி ராணிக்கு கிளைமேக்ஸ் காட்சிகளில் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. குணசேகரின் பரம எதிரியான சாருபாலா குடும்பத்தை காட்டவில்லை. குணசேகரின் தாய் விசாலாட்சியை கிளைமேக்ஸ் கொண்டு வரவில்லை. திருந்திய ஞானம் மற்றும் கதிர் இருவரும் மீண்டும் குணசேகரன் போல் ஆட்டம் போடுகின்றனர். அவர்களை நல்லவர்கள் போல் காட்டவில்லை. இப்படி பல குறைகளை வைத்து விட்டார் ஜீவானந்தம். ஏன் இப்படி திடீரென இந்த சீரியலை முடிக்க வேண்டும்? எல்லாத்துக்கும் காரணம் அவசரம்தான். இதற்கெல்லாம் சன் டிவியின் மேலிடம்தான் பதில் சொல்ல வேண்டும் என தெரிவித்து வருகின்றனர். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.